வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக வந்திருக்க mulmul cotton saree தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree எல்லாமே புது டிசைன் mulmul cotton saree தான். நீங்கள் சாரியை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த saree 92/80 count saree. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்டே இருக்காது. கிளாத்து பியூர் காட்டன், எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது வந்து 92/80 அப்படிங்கிறதுனால தான் இதோட ரேட்டு 599க்கு வருது. இந்த saree வந்து டிசைனும் நியூ டிசைன், ஸ்டாக்கும் புது ஸ்டாக்கு தான். இப்போ வந்த ஸ்டாக்கு தான், ரொம்ப நாளைக்கு முன்னாடி உள்ள ஸ்டாக்லாம் கிடையாது. இதில் ஒன்று கூட ஓல்டு ஸ்டாக் கிடையாது, எல்லாமே நியூ sarees. இந்த sarees எல்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா ரொம்ப நாளைக்கு இந்த saree உழைக்கும் உங்களுக்கு. ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, வீட்டில் ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய saree. 100% cotton அப்படிங்கிறதுனால இது நீங்கள் ஒர்க்கிங் பிளேஸுக்கும் கட்டிட்டு போகலாம், வீட்லேயும் ரெகுலர் யூஸுக்கும் கட்டிக்கலாம். இந்த சாரீலாம் நிறைய டிசைன் இருக்குது, நிறைய கலரும் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் ஏதாவது saree பிடிச்சிருக்குன்னு நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இதில் saree நிறைய போக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா புது கலெக்ஷன் அப்படிங்கிறதுனால நமக்கு ஆர்டர் அதிகமாக வந்துட்டுருக்கு. இந்த saree வந்து மெயின்டைன் ஃப்ரீ தான், நார்மல் வாஷ் தான். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நிழல்ல காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த saree ரொம்பவே புதுசாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு ஃபேட் ஆகாமல் யூஸ் ஆகும். இதில் வந்து ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியமும் இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் லைட்டாக ஸ்டார்ச் பண்ணி அயன் பண்ணி கட்டிக்கலாம். இதில் ஸ்பெஷல் என்னென்னா அந்த டிசைன், அதுக்கப்புறம் ஸ்டாக்கு, நியூ ஸ்டாக்கு அப்படிங்கிறது தான் இந்த சாரியோட ஸ்பெஷல். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கூட நீங்கள் இந்த சாரியோட டிசைனை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இதில் எந்த சாரியுமே வேறு எந்த இதுலேயும் வந்திருக்காது, எந்த வீடியோவில் வந்திருக்காது. நம்ம புதுசாக தான் கொண்டு வந்திருக்கோம். அதனால் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது லிமிட்டட் ஸ்டாக்கு தான் இருக்குது. இது வந்து 24 360 டேஸும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா புது ஸ்டாக் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு உடனுக்குடன் காலியாயிரும். அதனால் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்தீங்க அப்படின்னா என்னோடய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உங்களோட ஆதரவு, நீங்கள் கொடுக்குற அந்த சப்ஸ்கிரிப்ஷன் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்குது. உங்களோட கமெண்ட்டுக்கும் உங்களோட லைக்குக்கும் ரொம்பவே நன்றி.
உங்களுக்கு சாரீ பற்றின டெய்லி அப்டேட் தெரியணும், என்னென்ன சாரீலாம் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட என்ன மாதிரியான சாரீலாம் வரும் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ரேட்டு, டிசைன் இது எல்லாமே நீங்கள் மற்றவங்கக்கிட்டையும் நம்மக்கிட்டையும் கம்பேர் பண்ணி உங்களுக்கு எங்கே கம்மியாக இருக்குதோ அங்கே நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டு வாங்கிக்க முடியும். இதில் ஒவ்வொரு கலரும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதே மாதிரி அழகான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சாரீ ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லை கட்டினீங்கன்னா கண்டிப்பாக தெரியும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப நீட்டாக, அதாவது சிம்பிளாக அண்ட் நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ. இப்போ ஒர்க்கிங் உமனாக இருக்கும்போது டெய்லி ஒரு சாரீ கட்டிட்டு போகணுன்னு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக உள்ள சாரியை நீங்கள் நிறைய கலரில் நிறைய டிசைனில் வாங்கி வச்சுக்கலாம். அதாவது மெட்டீரியலுமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்குற மெட்டீரியல், காட்டன் மெட்டீரியல். அதோட டிசைனும் இந்த மாதிரி வரும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எந்த சாரிலையும் இந்த கலர் நம்ம கொண்டு வரல, ஆனால் இப்போ புதுசாக வந்திருக்கு. அது மாதிரி டிசைனுமே ரொம்ப புதுசாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது, கட்டிக்கிறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒவ்வொரு டிசைனும் கவனித்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி இந்த டிசைனை நீங்கள் வேறு நம்ம போட்டிருக்க அந்த மல்மல் காட்டன் சாரியில் எதுலேயே பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பாருங்கள். எதுலேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த சாரீ வித்து ப்ளவுஸோடு தான் வருது. ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸாக தான் இருக்கும். நம்ம இந்த வீடியோவில் எந்த ப்ளவுஸுமே ஷோ பண்ணலை. ஆனால் உங்களுக்கு இதுக்கு மேட்சிங்கான ஒரு ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. அதுதான் வரும், வேறு எந்த இதுவும் மாற்றி வராது. ரொம்ப நீட்டான ஒரு அழகான ஒரு சாரீ தான் இந்த மல்மல் காட்டன் சாரீ. இந்த டிசைனில் மொத்தம் 3 சாரீஸ் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.